கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். சாட்சி பாவத்துடன் வாழ்வது எப்படி? முதல்ல சாட்சின்னா நிறைய என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, இந்த தியானம் இதெல்லாம் ஆன உடனே நிறைய பேர் புக்குங்கெல்லாம் படிப்போம். மனநிலை எப்படி இருக்கணும் அப்படின்னா சாட்சி பாவத்தில் இருக்கணும். நன்றி உணர்வு புக்கு உங்களில் யாருன்னா படிச்சிருக்கலாம். என்னோட நன்றி உணர்வு புக்கு அதில் சொல்லி வச்சுருப்பேன், கடற்கரையின் அலைகளை பார்த்து ரசித்து கொண்டிருப்பதை போல் அப்படிலாம். சாட்சின்னா யார்? ஏதோ ஒரு செயல் செஞ்சால் அந்த செயல் இவரால் இதில் இப்படி தான் அப்படின்னு நடந்ததை யாரோ ஒரு விட்னஸ் பண்ணணும். என்ன விட்னஸ்? கண்ணு இருந்தால் தான் விட்னஸ் இருக்கும். கண்ணு இல்லாதவங்க சாட்சி சொல்லலாமா? கண்ணு இல்லாதவங்க சாட்சி சொல்லலாமா? சொல்கிறதா?
கேட்டதை வச்சு கூட சொல்லலாம். இப்படி இப்படி சத்தம் வந்தது.
சத்தம் வந்தது, ஆனால் ஒத்துப்பாங்களா?
எல்லாம்
பிரச்சனை சத்தத்தை பற்றினா, சத்தம் எந்த பக்கம் இருந்து வந்தது, எங்கேருந்து வந்தது, என்ன மாதிரி சத்தம் வந்ததுன்னா ஓகே, பிரச்சனை சத்தத்துக்குன்னா. அப்போ அது சாட்சி சொல்கிறவர். அப்போ புலன்கள் இருக்கணும். சாட்சி சொல்லணும்னா என்ன இருக்குண்ணா, புலன்கள் இல்லாதவரே சத்தத்தை பற்றி சொல்லணும்னா செவி இருக்கணும். செவிடு என்ன பண்ண முடியாது? சாட்சி சொல்ல முடியாது. சத்தத்தை பற்றின சாட்சி, காட்சியை பற்றின சாட்சியை கண் இல்லாதவர் சொல்ல முடியாது. வாசனை பற்றின சாட்சியை மூக்கு, ருசியை பற்றின சாட்சியை, ரொம்ப ருசியான பிரியாணி யார் சொல்ல முடியும் சாட்சியை? அப்போ சாட்சி சொல்லணும்னா என்ன வேணும்? புலன்கள் இருக்கணும். புலன் இல்லைன்னா இப்போ புலன்களை அடக்கன்றான் அவன் எப்படி சாட்சி சொல்லுவான்? கண்ணு தெரியாதவன் எப்படி சாட்சி சொல்லுவான்? விட்டு ஒன்றை பொட்டை எப்படி சொல்லுவான்? திருச்சிற்றம்பலம் விட்டு ஒன்றை பொட்டை சாட்சி சொல்ல முடியுமா? ஏன் சொல்ல முடியாது? ஏன்? என்ன இல்லை அங்கே சம்பவம் போதே சம்பவத்தன்னைக்கு சம்பவத்திலேயே சம்பந்தப்படாத ஒருத்தர் எப்படி சாட்சி சொல்ல முடியும்? செயல் அவர் செயல்படாமல் இருக்கலாம், ஆனால் பார்த்துருக்கணும், அவர் கேட்டிருக்கணும். அப்போ சம்மந்தப்பட்டுறாரு. சாட்சினா யாரு? சாட்சினா யார்? இப்போ எப்படி எதனால சம்மந்தப்பட்டாரு? இப்போ உங்களுக்கு தியானம்னா எதை கூட சம்மந்தப்படாமல் சும்மா இருன்றான். எப்படி? இப்போ சாட்சி மனோபாவத்தில் இருந்தால் நான் எப்படி சும்மா இருப்பேன்?
நான் சாட்சி மனோபாவத்தில் இருந்தேன்னா, நான் சாட்சியாக இருந்தேன்னா எப்படி நான் சம்மந்தப்படாமல் இருப்பேன்? சாட்சினாவே யார் தான்? இந்த வார்த்தையை தப்பாக புரிஞ்சு வச்சுக்கின்னு என்ன பண்ணுகிறாங்க நிறைய பேர். ஐயோ அல்ஃபா தீட்டா பீமா காமா என்னென்னவோ பேர்லாம் சொல்லி ஜீரோ மைண்டு. அது என்னடா ஜீரோ மைண்டு? ஜீரோவுக்கு மட்டும்தான் வேல்யூ அதிகம், நல்லா புரிஞ்சு வச்சுக்கணும். இன்ஃபினிட், எல்லா நம்பருக்கும் ஒரு நம்பர் இருக்குதுன்னா அது ஜீரோ தான். 0 by 0ன்னா எவ்வளோ வேணால் வரும். இன்ஃபினிட், அதுக்கு அளவுகள் அற்றது. ஜீரோன்னா என்ன இல்லை, 1னா 1, 2னா 2, 3னா 3, 9 வரைக்கும் அதான். ஜீரோன்னா தெரியாது, எல்லையற்றது. பாட்டில் எழுதி வச்சிருப்பாங்க, பூஜ்ஜியத்துக்குள்ளே ராஜ்யத்தை ஆண்டு கொண்டு புரியாமலே இருப்பான் ஒருவன், அவனை புரிந்து கொண்டால் அவன் தான் இறைவன். அவன்லாம் இறைவன் ஆக முடியாது. அவன் அப்படின்னு ஒன்று இருந்தால் அங்கே இறைவன் ஒன்று இல்லை. அவன் இல்லாத போகும்போது தான் அங்கே இறைவன். அது நல்லா புரிஞ்சு வச்சுக்கணும். ஆணவத்தில் நீங்கள் இறைவன்னா உங்களை சொல்லிக்கூடாது, அது வையாபுரியோடது. அதெல்லாம் நீங்கள் செய்யக்கூடாது. வையாபுரி பாவம் ஏதோ ஒன்று தப்பாக புரிஞ்சு வச்சுக்கிறான், அவனுக்கு ஏதோ கரெக்ட் ஆகிட்டுக்குது. ஆனால் அது யார் பிரச்சனை? வையாபுரி பிரச்சனை. வையாபுரி மாதிரியான ஒரு முட்டாளை நீங்கள் சந்திச்சிட்டிங்கன்னா நீங்கள் பெஜராகிடுவீங்க. ஏன் நிறைய வையாபுரிங்க தாங்கிறாங்க. அவங்களாம் என்ன தான் பண்ணுவாங்க? சாட்சி மனோபாவம், எதுலேயும் சம்மந்தப்படாத. சம்மந்தப்படலைன்னா சாட்சியாக இருப்பியான்னு கேட்குறேன். உன்னை சாட்சிப்பா, நீ தான் சாட்சி, அங்கே போய் பாரு அப்படின்னா எப்படி இருப்ப? கண்ணு கருத்துமா கவனிச்சு நிற்பியா? கம்முன்னு கண்ணு மூடி தூங்கி நிற்பியா? ஏன் என்ன நடக்குதுன்னு என்ன பண்ணணும் நான்? டேய் நீ தான் சாட்சி, விலகு பிடிக்கணும்னு ஒன்று டியூட்டி போட்டால் என்ன பண்ணுவ? திருச்சிற்றம்பலம் என்ன பண்ண? அவர் வந்தார், அவர் போனார், எத்தனை மணிக்கு வந்தார், எத்தனை மணிக்கு போனார் சொல்லுவே இல்லையா? அப்போனா சம்மந்தப்பட்டியா இல்லையா? சார் நான் தான் உள்ள போல படுக்கலையே சார், பார்த்ததே என்னதான் சம்மந்தப்பட்டது தானே. சாட்சின்னா என்ன? செயல் பண்ணல, ஆனால் என்ன பண்ணியிருந்த? சம்மந்தப்பட்டிருந்த, பார்த்துருந்த. செயல் இருந்தது, வேற மாதிரியா இருந்தது, என்ன மாதிரி இல்லை. நீ கொலை பண்ணல, கொலை பண்ணதை பார்த்துருந்த. கொலை பண்ணதை பார்த்துங்களாமா? கொலை பண்ணதை நிறுத்தணுமா? கொலை பண்ணதை பார்த்துன்னு இருக்கணுமா? கொலை பண்ணா நிறுத்தணுமா? இப்போ சாட்சியார் என்ன? கம்முன்னு சாட்சியாக இருக்க வேண்டியது. கொலை பண்ணாங்க சார், சாட்சி நான். வாடிய பயிரை கண்டு வாடமாட்டேன், அது வாழும் வழி காணும் வரை ஓய மாட்டேன். சாட்சின்னா சம்மந்தப்படாமலாம் இருக்க முடியாது. நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி. உன்னால சும்மாலாம் இருக்க முடியாது. ஒருத்தன் பத்னியா இருப்பான், சாவான், சும்மா இருப்பியா சாட்சி பார்த்துக்கினே? ஒரு எறும்பு வெயில்ல துடிக்கும் கம்முன்னு பார்த்து நிற்பியா? வீணா போகுது இல்லை. தேளுக்கு கூட என்ன பண்ண முடியும் நம்மளால? இறக்கம் காட்ட முடியும். வையாபுரிக்கும் நம்ம அதை தான் செய்கிறோம். அவன் புரிஞ்சுக்கிறானா இல்லையான்னு அது அவன் பிரச்சனை. நான் அப்போ சாட்சியாக இருக்கும்போது மனம் என்ன செய்யுது? எனக்கு வேலை செய்யுது. என் மனம் எப்படியோ அப்படி வேலை செய்யுது. என் மனம் எப்படியோ அப்படி வேலை செய்யுது. இப்போ மனதை செம்மை பத்தின பிறகு சாட்சியா இருக்கணுமா? சாட்சியா இருக்கணுமா?
அவசர அவசரமாக சாட்சி மனோபாவன்ற என்னன்னே புரிஞ்சுக்காம என்ன புரிஞ்சுக்கணும்? நீ ஆன்மீகத்தை புரிஞ்சுக்கினியா? சரியா? ஆன்மீகம்னா பட்டடிக்கிறது இல்லை சிலுவை போடுறது இல்லை தொப்பி போடுறது கிடையாது, சடங்கு கிடையாது, சடங்கு கிடையாது. ஆன்மீகம் என்றால் தன்னை அறிந்து தன்னை கொண்டாடுவது, தன்னை அறிந்து தன்னை கொண்டாடுவது. தன்னை அறியுதுன்னா சாட்சி மனோபாவம்ல இருன்னு ஒருத்தர் சொல்றாரு. அவர் எந்த மண்ணிலிருந்து சொன்னார், என்ன சொல்லி கொடுத்தாரு? நீங்கள் கேட்டீங்களா? அவரை சொன்னவரை பார்த்தீங்களா? இங்கே ஒருத்தர் சொல்லுங்கிறவர் உட்காந்துக்கிறார், கேட்கணுமா இல்லையா? இப்போ சாட்சி மனோபாவம் இரு, நீ புக்கை வச்சு சாட்சி மனோபாவம் இருப்பேன்னா என்ன ஆகுவான்? எண்ணி நிற்ப. 1 2 3 இத்தனை பேர் வந்து போனாங்க. அந்த சாமியார் சாட்சி மனோபாவத்தில் இருந்தாரா இருந்தாரா இல்லையா? எதிர் வீட்டில் இருந்த விபச்சாரி யார் யார் கூட போயிருந்தாங்க? இந்த கல்லை போட்டு எண்ணி இருந்தார். சாட்சி மனோபாவத்தில் இருந்தாரா இருந்தாரா? எங்கே போனார்? இப்போ எல்லா செயலும் பட்டு அவளும் தான் சாட்சி மனோபாவத்தில் இருந்தா. அந்த ஆள் எப்போ பார்த்தாலும் கடவுளே நினச்சிங்கிறானேன்னு நினச்சிருந்தா. அந்த பொம்பளை எங்கே போனா? அப்படியே கதையான்னு சொன்னா நமக்கு. அப்போது சாட்சி மனோபாவத்தை புரிஞ்சுக்கிறதுக்கான தகுதி வரணும்னா முதல்ல என் மனசை நான் என்ன பண்ணா செம்மைப்படுத்தணும். மனம்னா என்னன்னு எனக்கு தெரியணும். இப்போ மனம்னா மனதை விடுன்ட்டானே, மனதை விட்டுரு. விட்டு எங்கே இருப்ப தெரியல, எங்கே விடுறது அதை? ரொம்ப பார்க்கிங் பிளேஸ் எதுனா இருந்தால் சொல்லு. கேட்டிங்களா மனசை எங்கே சார் விடுறதுன்னு? அதை வாத்தியார் பாடினதும் போது பள்ளத்தில் விட்டாரு. அந்த பொண்ணு மூத்திரம் பெய்யும் போது கதை சொல்லி வந்துக்கிறாரு, பொண்ணு பின்னிட்டு போய் மூத்திரம் பெஞ்சுதுன்னாங்க. மணல் எங்கே விட்டுனா அந்த பொண்ணு மூத்திரம் பெஞ்சுது அந்த இடத்துல விட்டீங்க சார்ன்றான். சாட்சியாக தானே இருந்தோம் நம்ம. கதை சொல்லியிருந்தார் வாத்தியார்னு யாருக்கு தெரியும்? அசிங்கமாக தானே இது கேட்கறதுக்கு. திருச்சிற்றம்பலம். அப்போது சாட்சியாக நான் இருக்கிறேன்னாவே எனக்கு புரியணும். மனம் செம்மை அடையாத ஒரு மனிதன் சாட்சியாக எப்படி இருப்பான்? மனசை செம்மைப்படுத்தணும், என்னை ஒழுக்கத்தில் நிறுத்தணும். என்னை யாரு? என்னை சுய ஒழுக்கம் தான் ஒழுக்கம். ஒழுக்கம்னா எவனும் சொல்லிடக்கூடாது. எனக்கு மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் வாழணும். நான் யாருக்கும் விரோதம் இல்லாமல். நீ உன் மனசாட்சிக்கிட்ட பேசவே இல்லை, உன்னை கூட பேசவே இல்லை, நீ கற்று குத்துதா கூட தான் பேசிக்கிற. உண்மையிலே உனக்கு எதுவுமே தேவையில்லைன்னு உனக்கு புரியவே இல்லை. நீ உயர்வானவன்னு ஒத்துக்கவே மாட்டேன்ற. உன் பிரச்சனை என்னதான்? யாரோ ஒரு 10 பேரை படிச்சுவிட்டு அவன் தான் பெரிய ஆளுன்னு சொல்லுங்கிற, அதான் உன் வேலையாகுது. பேசுகிறவங்களாம் நான் சொல்லி கொடுத்துட்டு போயிடுறானுங்க. போதவங்களாம் போததுன்னு நான் ஒரு பெரிய ஆளுன்னு வர சொல்லிட்டு போயிடுறானுங்க. ஏற்கனவே ஒரு குப்பை ஒரு மண்டையில் வச்சுக்கிறோமா, புதுசாக ஒரு குப்பை வந்து என்ன சொல்லுதே, எண்ணெயை வச்சுக்கிட்டு நான் ஒரு குப்பைன்னு சொன்னா கூட என்ன வந்து குப்பைன்னுங்கிறானுங்க. இது ஒரு பிரச்சனை. திருச்சிற்றம்பலம். ஏன்னா அது மாதிரி ஆகிட போறான்றதுக்காகவே நான் நல்ல வார்த்தைகள்லாம் வச்சிருந்தேன். இப்போ திருச்சிற்றம்பலன்ற ஒரு கெட்ட வார்த்தையை சொல்ல வேண்டியதாயிடுச்சு. புரியுதா? திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம் பேசினா நீ என்ன ஆக்குவே? என்ன ஆக்குவ? எப்போதும் நான் பவ்யமாக திருச்சிற்றம்பலம்னு சொன்னால் என்னை என்னவா ஆக்குவ?
என்ன ஓரம் கட்டுவியா என்ன? ஏன் நீ என்ன யாரெல்லாம் குப்பையாக்கி வச்சுக்கிறேன்னா புனிதன்ற பேர்ல தான் நீ குப்பையை வச்சுங்கிற. உன் பிரச்சனை எங்க? இப்ப சாட்சி எங்க வருது உனக்கு? இவாளெல்லாம் நல்லவா அப்படின்னு சொன்ன என்ன ஆயிட்டுக்கிற நீ? நல்லவனுக்கான இலக்கணம் கேட்டோடனே எப்படி பாக்குற? எது உனக்கு அளவுகோல்? நீ எதெல்லாம் பச்சு அதைத்தான் அளவுகோலை வச்சுங்கிற. அப்படின்னா நீ எங்க முன்னேறுவ? அதனால நீங்களா இஷ்டத்துக்கு சாட்சி பாவம்னு சொல்லி புக்கை பச்சு தேடி இருந்தாலும் ஆயிடாதீங்க. சம்மந்தப்படாமலாம் வாழ முடியாது. சம்மந்தப்பட்டால் தான் என்ன ஆகும்? புலன்கள் இருந்தால் தான், இல்லைன்னா உங்களால் வாழ முடியாது. நான் உனக்கு சொல்லித்தரேன், உன்னை மகிழ்ச்சியாக வச்சிரு, அவ்வளோதான். யாரை? உன்னை மகிழ்ச்சியாக வச்சிரு, கொண்டாட்டமாக வச்சிரு. கேடு கெட்டு போயின்னு போக மாட்டேன். உன் மனசாட்சி விசேஷமானது, உன்னை நீயே திட்டிருவ. ஒருத்தர் கேட்குறாருல, நான் ஆசிரியர் இருக்கிறேன், சூதாடுறேன், எனக்கு வந்து ஏன் அந்த இடத்துக்கு போனார் அவரு? வலிக்கும், உனக்கே வலிக்கும். உனக்கு உன்னால் கெடுதல் பண்ணிக்க முடியாது. உனக்கு என்ன பண்ண முடியாது? உனக்கு கெடுதல் பண்ணாமல் இரு, அப்புறமா அடுத்தவங்களுக்கு கெடுதல் பண்ண மாட்டேன். உன்னை மதி, அடுத்தவங்களை மதிக்காம இருக்க மாட்டேன். உன்னை கொண்டாட அடுத்தவங்களை என்ன பண்ண மாட்டேன், கொண்டாடாம இருக்க மாட்டேன். கொண்டாடுறது அவனுக்கு ஒன்றும் அசிங்கமாக இருக்கும். அவனு பேசுறானேன்னு கூட அவன் சொல்லுவான் திருச்சிற்றம்பலம். அது ஒரு விஷயம் இல்லை. அவன் ஒரு நாள் புரிஞ்சுப்பான், புரியாமல் போவான். அது யார் பிரச்சனை? வையாபுரி என்ன பிரச்சனை? அது வையாபுரி பிரச்சனை, நம்ம பிரச்சனை இல்லை. வையாபுரியும் நம்ம கடவுள் தந்த சந்தர்ப்பம். வையாபுரியும் யார் நமக்கு? ஏன் கடவுள் நமக்கு என்ன பண்றாரு? கண்காணி குத்து அனுப்புறாரு. ஒரு கேள்வி தானே இது. அது துணிச்சல் வேணும் தானே. நீ அங்கே ஜட்ஜு முன்னாடி போய், அப்பாவி மக்கள் முன்னாடி போய் ஒரு கேள்வி தானே. அந்த துணிச்சல் நம்ம பாராட்டணும் தானே. பொட்டையா போயிட்டு இடப்பான்னு அவனே சொல்லணும் தானே. என்ன தான் தூச்சு இருந்தாலும் என்ன இல்லை உனக்கு? வீடு கொண்டு வரணும் இல்லை, வரலன்னா கமாண்டில் கூட வரமாட்டேன்றான்னா என்ன அர்த்தம்? இப்போ கமாண்ட் ஓப்பன் ஆகிது, போகணுன்னா போடணுமா இல்லையா? அது திருத்தனமாக பார்க்குறான், பார்க்குறானே, விசேஷம் இல்லையா அந்த மனிதன்? அதனால் சாட்சின்ற பேரில் என்ன பண்ணுறது? யாரை ஏமாற்றிக்காத. நம்ம சும்மானா புக்குங்களை வச்சு கேடு கட்டு போயிடாதீங்க. இவனுக்கு சும்மா ஏமாத்துறதுக்காக எழுதி வச்சுக்கிறானுங்க. ஆமாம், நாங்கள் அதை பண்ணோம், இதை பண்ணோம், அது அப்படி ஆகுது, இதுவாகுது. அதுதான் கேடு கட்டவனே சொன்னான். அதுக்கு தான் அவன் அவ்வளோ கமாண்ட் எழுதிங்கிறான். கடவுள் தெரியாமையே கடவுள் பற்றி பேசுனா கேடு கட்டவனே யார் அவன்? கேடு கட்டவன். புனிதமாக நீங்கள் பார்த்துங்கிறீங்க. எனக்கு வெக்கமாக இருக்குது அவங்களெல்லாம் பார்க்கும்போது. குற்ற உணர்வு ஆக்குறதுக்கு யார் காரணம்? பயத்தோட வாடுறதுக்கு காரணம் யாரு? என்ன பிரச்சனை? கறி சாப்பிட்டா மீன் சாப்பிட்டா என்ன பிரச்சனை அவனுக்கு? அது என்ன நெல்லை சாப்பிடணும்னு யார் அவன் டிசைட் பண்றதுக்கு? கடவுளுடனே யார் இங்க? புரியுதா என்ன சொல்றேன்? இங்க யார் விசேஷம்? எனக்கு கொடுத்த உணவை யாரா குறை சொல்றது? என்ன புழு வறுத்து சாப்பிடுவேன் என்ன பிரச்சனை எனக்கு? வெட்டுக்கிளி பூச்சி சாப்பிடுவேன் என்ன பிரச்சனை? கடவுளுக்கும் சைவ சாப்பாட்டுக்கும் என்னடா சம்பந்தம்? யார் கேட்கணும்? கேட்கலன்னா யார் பிரச்சனை இது? இது பேர் சாட்சியா சொம்மனா? புரியுதா என்ன சொல்றேன்ட்டு? புனிதன்ற பேர்ல என்ன பண்ணி வச்சுக்கிறானுங்க? யாரை வாழ வெட்டி ஆக்கிட்டு இருக்கிறானுங்க? ஏ ஆட்டோ அப்படியா? அவன் தான் பிரசவத்துக்கு இலவசம் எழுதி வச்சுக்கிறான். இல்ல ஒரு சாமியாரை பார்த்த உடனே என்னத்துக்கு காலில் உந்த சனினே திருச்சிற்றம்பலம். இல்ல உனக்கு ஏன் மாலை போடுறவங்க போட்டுக்கிறவங்க பிரச்சனை, உனக்கு என்ன பிரச்சனை? சாட்சியாக கம்முன்னு பார்த்துக்கணுமா இல்லையா? ஏன் சம்மந்தப்பட்ட? முடியல. இந்த நாய்ங்க அந்த அந்த பேரிகார்டு நடுவில் ரெண்டு நாய்ங்க, ஒரு நாய் ஏதோ பண்ணி மாட்டிக்கிச்சு, இந்த இருக்கிற நாய் அதை போய் கடிக்குது. எப்பா ரிலீஸ் ஆன உடனே தான் ஒரு கடி கடிச்சது ஒரு ஓட்சி எல்லாம். அதுக்கு ஒரு பழமொழியே சொல்லுவாங்க, அந்த நாயை எந்த நாய் பார்த்துக்குதுன்ட்டு. நான் ஆன்மீகம் பேசுகிறேன், கடவுள் பேசுகிறேன், கடவுள் ஒன்று உண்டு. சாட்சி மனோபாவம்லாம் ரெண்டாவது. முதல்ல மனதை செம்மைப்படுத்து, உன்னை கொண்டாடு, துணிச்சலோடு வாழு. யாரை மதி முதல்ல? உன்னை மாதிரி ஒருத்தரும் இல்லாதனால யார் மாதிரியும் வாழ முயற்சி செய்யாத, அசிங்கம் அது. அதை விட கேடு கட்ட செயல் இல்லவே இல்லை. புரியுதா? நீ என்ன மாதிரிலாம் வச்சுக்க முடியாது, ரொம்ப கஷ்டம். ஏன் நான் ஒரு அசிஸ்டன்ட்லாம் வச்சு என்ன பண்ணுறேன்? நடிகன் மாதிரி நீ என்ன பண்ண முடியாது, நீ வாழ முடியாது. ஏன்? அவன் நடிகன். நான் இங்கே பேசுறதுன்னா நான் மனசார பேசும்போதெல்லாம் உனக்கு கேட்கல. இப்போ திருச்சிற்றம்பலம்னா உனக்கு கேட்குதுன்னா யார் பிரச்சனை? உன் பிரச்சனை. ஆனால் நான் என்ன செய்யணும்? என்ன நான் இப்போது என்ன கொண்டாடுறேன், என்னால் எப்படியும் கொண்டாட முடியும். யார் பிரச்சனை இது? என் பிரச்சனை. உன்னை கொண்டாடலைன்னா யார் பிரச்சனை? இந்த சாட்சி அது இதுன்னு பேசி சும்மா ஆன்மீகத்தை என்ன பண்ணாத, அசிங்கப்படுத்தாத. உன் புலன்கள் உனக்கு விசேஷமானது. உன்னை கடவுள் அவ்வளோ கஷ்டப்பட்டு உன் கண்ணு மூக்கு காதெல்லாம் எது குத்தாரு? கண்ணுக்கு பக்கத்தில் இமயம் குத்துக்கிறாரு. எதுக்கு? Close your eyes. தேவையில்லைன்னா என்ன பண்ண? மூடிக்கோ. அப்படித்தானே? உன் இஷ்டம், வாழ்க்கை யாருதே வந்து கொண்டாடு. இந்த சாட்சியாகிறேன் அதுவாக ரெண்டு சொம்மனா உட்காந்துன்னு அது மாதிரிலாம் இருக்காத. திருச்சிற்றம்பலம். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.